என்னால இந்த ரூமை விட்டு தர முடியாது jeeva. நான் இங்கதான் இருப்பேன்.
இப்ப என் பொண்ணு ஸ்டோர் ரூம்ல வேற தங்கணுமா? நல்லா இருக்கியா? ரொம்ப நல்லா இருக்கு உங்க கதை.
என் வாழ்க்கையே போயிடுச்சு. நீங்க ரூம் சின்னதா இருக்குன்னு சண்டை போட்டுட்டு இருக்கீங்க. நான் சின்ன ரூம்ல இருக்கேன், பெரிய ரூம்ல இருக்கேன், வாழ்றேன் சாகுறேன், அத பத்தி உங்களுக்கு என்ன கவலை? போங்க, முதல்ல கிளம்புங்க இங்க இருந்து.
முல்லைய நினைச்சாதான் மாப்பிள்ள மனசுக்கு சங்கடமா இருக்கு. எல்லாத்தையும் மறந்து ஏத்துக்கிற பக்குவத்தை அந்த குன்னக்குடி முருகன் தான் அவளுக்கு கொடுக்கணும். முல்லைய பத்தி தான் உங்களுக்கு தெரியுமே. அவ பாவம் மாப்பிள்ள, வெகுளி, அப்பாவி. அவ வாழ்க்கையில ஆசைப்பட்டது jeeva மாப்பிள்ளை மட்டும்தான். இன்னைக்கு நடந்ததெல்லாம் அவ ஏத்துக்கிறதுக்கு கொஞ்ச நாள் ஆகும். அவ ஏதாவது வெடுக்குன்னு பேசிட்டாலோ இல்லை ஏதாவது செஞ்சிட்டாலோ பெரிய மனசு பண்ணி பொறுத்துக்கோங்க.
மாமா, என்ன மாமா அது? முல்லை அப்படி என்ன பேசுகிற போது? அப்படியே ஏதாவது பேசினாலும் அதை புரிஞ்சுக்க தெரியாதா எனக்கு?
இல்லை மாப்பிள்ள, இன்னைக்கு கூட வெடுக்குன்னு எல்லாரும் முன்னாலேயும் என் வாழ்க்கையே வீணா போச்சுன்னு சொல்லிட்டால மாப்பிள்ள.
அந்த பிள்ளை சொன்னது உண்மைதான் மாமா. அந்த பிள்ளையோட மனநிலை இப்போ அப்படித்தான் இருக்கும். இவ்வளவு வருத்தத்துலேயும் அத்தை கூப்பிட்றப்போ உங்கள் கூட வரலையே. இதான் என் வீடு, என்ன பிரச்சனைனாலும் நான் இங்கே தான் இருப்பேன்னு தானே மாமா சொல்லுச்சு. இதை விட வேற என்ன மாமா பெரிய விஷயம் வேணும்? எக்காரணத்தை கொண்டு தப்பான மாப்பிள்ளைக்கு கட்டி கொடுத்துட்டேன்னு மட்டும் வருத்தப்படாதீங்க மாமா. முல்லைக்கு பிடிச்ச மாப்பிள்ளையத்தான் நம்மளால் கட்டி வைக்க முடியல, அது ஏன் குறைய தவிர. ஆனால் என் தம்பி Kathir தப்பானவே இல்லை மாமா. சொல்லப்போனால் இந்த வீட்டில் அவன் தான் மாமா ரொம்ப நல்லவன். அவன் போட்டிருக்க ட்ரெஸ்ஸை வச்சோ அவனோட முன்கோபத்தை வச்சோ அவனை எடை போட்டுற வேண்டாம் மாமா. அவன் உழைப்பாளி மாமா. இந்த வீடு இந்த நிலைமைக்கு வந்திருக்கண்டா அவன் சின்ன வயசுலேருந்து உழைச்ச உழைப்பிதான் அவன் முக்கிய காரணம்.
நீங்க முல்லைய ஒரு உழைப்பாளிக்கு தான் மாமா கட்டி கொடுத்துருக்கீங்க. அவன் ஒரு நாளும் முல்லையை கஷ்டப்பட விட மாட்டேன் மாமா. மாமா, அவனுக்கு எந்த அளவுக்கு முன்கோபம் இருக்கோ அதே அளவுக்கு அன்பான ஆளு மாமா. இன்னைக்கு அவன் அண்ணி தனத்தை வேற யாராவது, ஏன் நான் கூட ஒரு வார்த்தை சொன்னா கூட அவன் முன்னாடி வந்து டப்புன்னு கோவப்படியான் மாமா. அவன் முல்லையை பாசமாக பார்த்துக்கேன் மாமா.
மாப்பிள்ள, நீங்க சொல்றதெல்லாம் நடக்கணும் மாப்பிள்ள. என் முல்லைய பத்திரமா பார்த்துக்கோங்க மாப்பிள்ள. உங்களெல்லாம் நம்பிதான் அவளை இங்க விட்டுட்டு போறேன். பார்த்துக்கோ. வரக்கா
மாமா.
மாப்பிள்ள.
என்ன மாமா,
மாப்பிள்ள
என்ன மாமா அதெல்லாம்? முல் நம்ம வீட்டு பொண்ணு மாமா. அந்த பிள்ளை மனசு வருத்தப்பட விட மாட்டோம் மாமா. அந்த பிள்ளை மனசை சரி பண்ணுறதுக்கு இந்த வீட்டில் இருக்க எல்லாரும் சேர்ந்து போராடுவோம். அந்த பிள்ளைய சந்தோஷமாக வாழ வைக்க வேண்டியது எங்கள் பொறுப்பு மாமா. நீங்கள் கவலைப்படாமல் போயிட்டு வாங்க மாமா.
வர மாப்பிள்ள.
மாமா.
பார்த்துக்கோங்க. வரக்கா.
முருகா, டேய்.
வாங்க சித்தி, வாங்க அண்ணி. என்ன சித்தி, சாப்பிட்றதுக்கு ஏதாவது வேணுமா? என்ன வேணும்?
ஏன் நீ கொடுத்ததெல்லாம் பத்தாதா? புதுசா வேற என்ன கொடுக்க போற?
என்ன தனம், இந்த வீடே ஏன் தலையில தான் இருக்கு. நான் ஒரு இன்ச்சு நகர்ந்தா கூட அப்படியே இடிஞ்சு விழுந்துரும்னு பேசுவேன். இன்னைக்கு என்னாச்சு? இப்போ வந்திருக்காளே மீனா, கல்யாணம் ஆகி இந்த குடும்பத்துக்கு வந்த ஒரே நாள்ல உன் கண்ணுல விரல விட்டு ஆட்டுறா.
இன்னைக்கு முதல் நாள் தான். இனி நீ அனுபவிக்க வேண்டியது நிறைய இருக்குதானோ. நீ விஷம், உன்னை நம்ப கூடாதுன்னு நான் முல்லைக்கிட்ட படிச்சு படிச்சு சொன்னேன். ஆனா அவ கேட்கல. அக்கா அக்கான்னு உன் பின்னாடியே சுத்திக்கிட்டு இருந்தா. பாவி, நீ செஞ்சது பச்சை புள்ளைக்கு சோத்துல விஷம் வச்ச மாதிரி.
மனசறிஞ்சி நான் ஒரு தப்பும் பண்ணல சித்தி.
ஏச்சி வாய மூடு. இந்த கதையெல்லாம் உன் சேலையை புடிச்சுக்கிட்டு திரியிற உன் புருஷங்கிட்ட சொல்லு. அந்த ஆள் வேணா நம்புவான், நான் நம்ப மாட்டேன்.
ஊர்ல சொல்லுவாங்கல்ல, அமைதியா இருந்துட்டு ஆட்டத்தை கெடுக்கிறதுன்னு. அது வேற யாரும் இல்லை, நீ தான் தானோ.
நீ முல்லைக்கு பண்ண அநியாயத்துக்கு தான் அந்த பொண்ணு வந்ததுல இருந்தே உன்னை அழ வச்சுக்கிட்டு இருக்கா. அவளைத்தானே உன் கொழுந்தனுக்கு கட்டி வச்சு அப்படியே அழகு பார்க்கணும்னு நினைச்சிட்டு இருந்த. நினைச்சது நடத்திட்டல்ல. இன்னைக்கு என் பொண்ண மணமேடையில ஒரு மாங்காய் பயலுக்கு கட்டி வச்சு அழ வச்சல்ல. அவ இன்னைக்கு அழுகிற ஒவ்வொரு சொட்டு கண்ணீருக்கும் நீ பதில் சொல்லுவேடி. எழுதி வச்சுக்கோ. தனம் தனம் கூவிட்டு இருந்த இந்த வீட்டு ஆளுங்கெல்லாம் கூடிய சீக்கிரம் உன்னை வெறுப்பாங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் வீட்டுல இருந்து நீ ஓடுவ. அன்னைக்கு உங்ககிட்ட பேசுறதுக்கு நான் வருவேன். என் புள்ள சிந்தின கண்ணீருக்கெல்லாம் அன்னைக்கு நான் உனக்கு பதில் சொல்லுவேன்.
போதும், சும்மா சும்மா தனத்தை அழ வச்சுக்கிட்டு. இவள உங்க யாராலையும் புரிஞ்சுக்க முடியலன்னா தப்பு உங்க மேலதான், இவ மேல இல்ல.
நீங்க பேசாதீங்க.
என்னத்த பாக்குறீங்க? வீட்டுக்கு வந்தா விஷத்தை வச்சிருவீங்க போல சோத்துல. அங்க சமைக்கிறதும் நான் தான், நீங்க இல்லை. உங்க பொண்ணு லேசா ரெண்டு சொட்டு கண்ணீர் விட்டது இவ்வளோ வருத்தம் வருது. முல்லைக்கு இன்னைக்கு நடந்ததுக்கு தனத்தை என்ன பண்ணலாம் நீங்களே சொல்லுங்க பாப்போம்.
எல்லாத்துக்கும் இவ அனுபவிப்பா. நீ வா கஸ்தூரி.
ச்சே, இதுங்கெல்லாம் என்ன ஜென்மங்களோ. வீட்டுக்கு அடுத்த மருமகளுங்க வந்து முழுசா இன்னும் ஒரு நாள் கூட ஆகல, அதுக்குள்ள உனக்கு இத்தனை வசவு, இத்தனை சாபம். உன்கிட்ட நான் படிச்சு படிச்சு சொன்னேனே தனோ, உன் வேலையை மட்டும் பாரு, குடும்பம் குடும்பம்னு உயிரை விடாதேன்னு. பாசம் இருந்தா சோறு போடலாம், அன்பா நாலு வார்த்தை பேசலாம். நீ இப்படி தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடாத, நீ உன் புருஷன்னு உன் வாழ்க்கைய மட்டும் பாருன்னு நான் சொன்னனே.
கேட்டியாடி நீ? முல்லைய பொண்ணு பார்க்கும்போது நான் என்ன சொன்னேன்? வேணா பேசாம இருன்னு சொன்னேனா இல்லையா? எல்லாம் மூர்த்தி மாமா பாத்து பாரு, நமக்கு என்னன்னு நீ ஒதுங்கி நின்னு இருந்தீனா இன்னைக்கு கண்டவங்க வாயில இருந்து உனக்கு வசவு வாங்க வேண்டி வந்திருக்குமா? நான் தான் செய்வேன், நான் தான் செய்வேன்னு எல்லாத்தையும் செஞ்ச. இன்னைக்கு எல்லாத்துக்கும் ஓ மேல குத்தம். நம்ம சொந்தமே நன்றி இல்லாதது தானோ. எம்பிட்டு செஞ்சாலும் நன்றி இல்லாம என்ன செஞ்சேன்னு குத்தி காட்டும். பிறந்த வீட்டு சொந்தமே அப்படின்னா புகுந்த வீட்டு சொந்தத்தை பத்தி கேட்கணுமா என்ன? எனக்கு நிஜமாவே கவலையா இருக்குடி. இனி நீ இந்த வீட்டுல இவளுங்களுக்கு நடுவுல எப்படி வாழ போற?
வந்த பொண்ணுங்களுக்கு என்ன புரியாம இருக்கலாமா? ஆனா jeeva, Kathir, மாமா அவங்க யாரும் என்ன ஒண்ணும் சொல்லலையேம்மா.
இப்போ ஒரு ரூமுக்கு கூட jeeva வால அவன் பொண்டாட்டியே சமாதானப்படுத்த முடியல. அவனா நீ சொன்னா இனிமே கேட்க போறான்? எல்லாம் மாறிடுவானுங்கடி. இனிமேலாவது நீ சுதாரிச்சிருக்கணும். இனி சுதாரிச்சு என்ன ஆக போகுது?
அம்மாடி முல்ல, அம்மா நான் எல்லாம் புரிஞ்சுக்கிட்டேம்மா.
அம்மாடி, நீ பேசுனதெல்லாம் நியாயந்தாம்மா. நீ பேசுனதெல்லாம் சரிதான். அப்பாதாம்மா ஊர்ல 4 பேர் 4 விதமா பேசுவாங்கன்னு சொல்லி நான் தான் சொன்னேன். உன்னைய வெளியே எங்கேயும் கட்டி கொடுக்கறதுக்கு அப்பாவுக்கு மனசு வரலம்மா. வேற வழி இல்லாம தாம்மா அப்பா உன் காலில் விழுந்து கதிரை கட்டிக்க சொன்னேன். ஆனா நீ நினைக்கிற மாதிரி இல்லம்மா. நீ மனசு போட்டு குழப்பிக்காத. இங்க அக்கா, மூர்த்தி மாமா எல்லாரும் உன்னைய நல்லா பார்த்துப்பாங்க. நீ கவலைப்படாதம்மா. இங்க அக்கா, மூர்த்தி மாமா எல்லாரும் உன்னைய நல்லா பார்த்துப்பாங்க.
ஆமா, அப்படியே பாத்துப்பாங்க பாருங்க.
பார்வதி, கொஞ்ச நேரம் சும்மாரு. அப்பா கடவுளை நம்புறவம்மா, அவன் தாம்மா முடிவு பண்ணணும். யார் யாருக்கு என்ன வேணும், எது சரி, என்ன நடக்கணும், எல்லாத்தையும் அவன் தான் முடிவு பண்ணுவாங்கிறதுல எனக்கு நம்பிக்கை இருக்குமா.
இத பாருங்க, இனிமே நான் கடவுளையே நம்ப மாட்டேங்க. இன்னும் நம்புறீங்க பாருங்க, உங்களை என்னன்னுங்க சொல்றது? ஆனா ஒண்ணுமில்ல, நான் இனிமே கோயில் பக்கமே போறதா இல்ல. எனக்கு சாமியும் வேண்டாம், ஒருத்தரும் வேண்டாம். என் புள்ளைக்கு நேரத்துக்கு உதவி செய்யாத கடவுள் எனக்கு மட்டும் என்னத்துக்கு?
உள்ள இந்த பாரு, உன் ஆயுசு முடிகிற வரைக்கும் இதுதாம்மா உன் வீடு. நல்லதோ கெட்டதோ நீ இங்க தான் இருந்தாகணும். பிடிக்காத வாழ்க்கையா இருந்தாலும் நீ பிடிச்ச மாதிரி பண்ணிக்கணுமா. அம்மாவும் நானும் எங்க பக்கத்துல தானே இருக்கோம். அப்பப்ப வந்து பார்க்குறோம். இல்ல நீ அப்பாவை பார்க்கணும்னா நீ வா, எப்ப வேணாலும் வீட்டுக்கு வா. ஆனா ஒண்ணுமா, எக்காரணத்தை கொண்டு இங்க இருக்கிறவங்க யாரையும் நீ வெறுத்துடக்கூடாது.
அவர் கிடக்குறாரு முல்ல, நீ அவர் சொல்றதெல்லாம் கேட்காத, புரியுதா? நீ இன்னைக்கு அழுதுகிட்டு உக்காந்துட்டு இருக்கிறதுக்கு காரணமே இந்த வீட்டு மனுஷங்க தான். அத முதல்ல மறந்துடாத சொல்லிட்டேன்.
ஏய், புள்ளைகிட்ட என்ன பேசணும்னு தெரியுதா உனக்கு?
கொஞ்சம் சும்மா இருங்க நீங்க. இத பாரு முல்ல, இதுதான் உனக்கு வீடு. இது உன் தலையெழுத்துன்னு ஆயிப்போச்சு. இது நீ ஜீரணிக்கிறதுக்கு கொஞ்ச நாள் ஆகும்தான். ஆனா ஜீரணிச்சுதானே ஆகணும். புடிச்ச மாதிரி தான் இருப்பேன்னு கிடைச்சத புடுங்கி போட்டுட்டு போற பாக்கியம்தான் பொம்பளைங்களுக்கு இல்லாம போயிடுச்சே. இந்த வீட்டுல தான் நீ இருந்தாகணும்னா எப்படி புத்திசாலித்தனமா இருக்கணும்னு நீ முதல்ல கத்துக்கோ. இல்லன்னா இப்படிதான் ஸ்டோர் ரூம்ல இருந்து உன் தலையில எல்லாத்தையும் கட்டிடுவாங்க. 2 போட்டோவை மாட்டிட்டா இந்த ரூம் அப்படியே சூப்பர் ஆயிடுமா? அவளை பார்த்தேல்ல, உரிமையா வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்ட மாதிரி உரிமையா வந்து எல்லாத்தையும் அவ எப்படி எடுத்துக்கிட்டான்னு. அவள மாதிரி இருமா. யாருக்காகவும் நீ விட்டு கொடுக்க கூடாது. முல்ல, ஒண்ணு புரிஞ்சுக்கோ, அவளை விட நீ ஒண்ணு எந்த விதத்திலயும் குறைஞ்சு போகல. பணக்கார வீட்ல இருந்து வந்திருக்கான்னு அவளை போய் எல்லாரும் தாங்க தான் செய்வாங்க. அதுக்காக நீ விட்டு கொடுத்துறாத. குறிப்பா அந்த தனத்தை மட்டும் நீ மன்னிக்கவே மன்னிக்காத, சொல்லிட்டேன் நானு. உன்னோட ஒரே எதிரி அந்த தனம்தான். இந்த வீடு, கடை, இது எல்லாமே உன் கண்ட்ரோலுக்கு வரணும். பொட்டலம் அடிக்கிறவனுக்கு உன்னை கட்டி வச்சவங்க உன்னை ஒண்ணு இல்லாதவளா ஆக்கிடலான்னு நினைச்சாங்கன்னு வச்சுக்கோ, சும்மா விட்டுறாத. அவங்களுக்கு முன்னாடி நீ யாருன்னு காட்டணும்ல. உன்னை இப்படி உட்கார வச்சவங்கள அவங்கள இந்த வீட்டை விட்டு ஓட விடணும். அன்னைக்குதான் நீ இந்த பார்வதியோட மக.
ஏ பார்வதி, சும்மா இருக்க மாட்டா? இந்த பாருமா, அவ கிடக்குறா, அவ பேச்செல்லாம் கேட்காத, அதெல்லாம் நமக்கு வேண்டாமா. எப்படி சந்தோஷமா இருக்கணுங்கிறத பாரு. நாங்கெல்லாம் இருக்கோம்ல, அப்படி விட்டுருவோமா உனிய? உள்ள கிடைக்காததை நினச்சி வருத்தப்படுறதை விட்டுட்டு கிடைச்சதை வச்சு எப்படி வாழ்றதுன்னு பாருமா. உள்ள என்னம்மா எதுவுமே பேச மாட்டேங்கிற?
என்ன என்னப்பா சொல்ல சொல்றிய?
அம்மாடி, போயிட்டு வரேம்மா.
போயிட்டு வர முல்ல, பத்திரமா இருந்துக்கோ. காலையில வந்து பாக்குறோம்.
வரமா.
ஆ சொல்லுங்கண்ணே. ஆ சரிங்கண்ணே. நீ எல்லாரும் பத்திரமா வீட்டுக்கு போயிட்டீங்களாண்ணே? ஆ சரிண்ணே, நல்லதுண்ணே. ஆ வச்சிரு.
வா Kathir, மழை பெஞ்சு ஓஞ்ச மாதிரி இருக்குடா. என்ன பிரச்சனை, என்ன சண்டை, நம்ம வீட்டில் நடக்கிற விஷயமா இதெல்லாம்?
வாங்க மாமா. ஜெகா வரலையா?
சமையல்காரருக்கு காசு கொடுக்க போறோம்னு சொன்னான்.
Kathir, இன்னைக்கு நடந்த பிரச்சனையில் நம்ம குடும்பத்துக்கு பெரிய ஆறுதலே நீ தான்டா. இன்னைக்கு நீ பண்ணது நம்ம குடும்பத்துக்கு நீ செஞ்ச பெரிய உதவி Kathir. இது அண்ணன் என் வாழ்க்கையில் என்னைக்கு மறக்கவே மாட்டேன்டா.
என்னண்ணே
Kathir, நீ மட்டும் முடியாதுன்னு சொல்லியிருந்தா எங்களால் என்ன பண்ணியிருக்க முடியும் சொல்லு? அப்படி நீ சொல்லையடா.
நீங்களும் அண்ணியும் சொல்லி நான் எதனை முடியாதுன்னு சொல்லியிருக்கேன்?
Kathir, மற்ற விஷயத்துல அண்ணன் அண்ணி சொல்றத நீ கேட்கறது சரிதான். ஆனா இது உன் வாழ்க்கை சம்பந்தப்பட்டது, உன் கல்யாணம். இதுல ஒரு நிமிஷத்துல சரின்னு சொன்ன பத்தியா பெரிய விஷயம்டா.
என்ன நடக்க போகுது, நான் இதுக்கு சரின்னு சொன்னா என்ன ஆகும்லாம் நான் யோசிக்கல மாமா. இவங்க சொன்னா நான் செய்வேன், அவ்வளோதான் எனக்கு தெரியும்.